அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு கீதாக்கா பேசிக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து வனிதா வீட்டுக்கு வந்திருக்கோம். வனிதா வீட்டில் வந்து நேற்றுலாம் வந்து வேறு வேறு சாப்பாடு செஞ்சிட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து நைட்டு செஞ்சது அப்படியே மிஞ்சி போச்சு. சரி, அதை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கல, ரசம் இருக்குது. சரி, அதனால் நம்ம வந்து நெத்திலி பொடி, நேற்று வந்து கருவாட்டு குழம்பு வச்சோம், துண்டு கருவாடு போட்டு. இன்றைக்கி வந்து நெத்திலி பொடி போட்டு கருவாடு வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தலையெல்லாம் ஆஞ்சிட்டு க்ளீன் பண்ணுறதுக்காக நான் வந்து ஆஞ்சி வச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
அம்மா வந்து அந்த வேலை பார்க்குறாங்க. நேற்றுலாம் வந்து சரியான மழையாகவே இருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து நல்லா வெயில் அடிக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டில் சித்தி வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு டப்பாவாக வாங்கிட்டு வராங்க. அதனால் அப்படியே நாங்கள் வந்து செட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஹாய் ஹாய் அஷிதா குட்டி தூங்குறாங்க. சித்தி வந்து குடில் வச்சாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சித்தி இங்கே வந்து குடில் வைக்கிறாங்க. இருக்கிறத வச்சு அவங்க வந்து செட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த வெள்ளை ஷால் இருக்குது அப்படின்னோடனே ரஞ்சிதாம்மா வந்துட்டு செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருக்கிறத வச்சு எப்படி செட் பண்ணுறதுன்ட்டு ரஞ்சிதாம்மா வந்து செட் பண்ணுறாங்க. காலைல டீ குடிச்சிட்டோம். டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் எல்லாருமே வந்துட்டு இந்த வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். எடுத்துகிட்டே அப்படியே, ஏன்னா பாப்பா வச்சுட்டு சித்தியால் எதுவும் அவ்வளோவா செய்ய முடியாது. ஏன்னா பாப்பா வந்து என்ன இணையன்னு இருப்பா அப்படின்றதுக்காக நாங்கள் எல்லாருமே வந்து ஷேர் பண்ணி எல்லாமே வந்து செஞ்சிட்ருக்கோம். எல்லாம் ஓரளவு முடிச்சாச்சு. அப்பா நேற்றுலாம் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்துட்டே இருந்துச்சு. இன்னைக்கு நல்லா வெயில் நல்லா இருக்குக்கா, நல்லா காற்றடிக்குது. வெயில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஒருவேளை மழை வரும்னு நினைக்கிறேன். மணி வந்து ஒன்பது ஆயிடுச்சு. சாதம் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ சாதம் இருக்குது. சரி, அதனால் இதை அப்படியே வச்சு ஓட்டிக்கலாம் அப்படின்றதுக்காக. அதுக்கப்புறம் நேற்று வச்ச ரசம், அதுக்கப்புறம் மாங்காய். எல்லாரும் ரெண்டு மாங்காய் வாங்கினாங்க. எல்லா மாங்காயுமே வந்து காலி பண்ணியாச்சு. இப்போது அப்படியே ஒரு பொருளாக நாங்கள் எடுத்து வச்சுட்ருக்கோம். மாமா வந்து எப்படி செட் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க.
அம்மா வந்து கருவாடை வந்து நல்லா அலசிட்டு வந்துட்டாங்க. நம்ம ஒரு டைம் வந்து சுடு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு வெங்காயம். நான் வந்து மூணு வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயமாக எடுத்திருக்கேன். அதில் வந்து நல்லா நம்ம வந்து குட்டி குட்டியாக வந்து அரிஞ்சுக்கணும். குட்டி குட்டியாக அரிஞ்சாதான் நம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நல்லா நல்லா குட்டி குட்டியாக அரிஞ்சுக்கலாம். மூணு வெங்காயம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தக்காளி. எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு
ஆ நான் ஏறி நிற்கிறேன், நான் நிற்கிறேன்.
ஃபஸ்ட்டு சுடு தண்ணி வச்சுருக்கேன். சுடு தண்ணி வச்சுட்டு நம்ம லைட்டாக ரொம்ப நேரம் போட்டோம்னா கருவாடு வந்துட்டு நமக்கு கருவாடே கிடைக்காது. அதனால் லைட்டாக சுடு தண்ணியில் மட்டும் கழுவிக்கலாம். சட்டி தண்ணியை சுடு தண்ணியில் கருவாட்டில் போட்டு அதுக்கப்புறம் சட்டி காய வச்சு நம்ம வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா கல் சட்டின்றனால நல்லா வேகமாக காஞ்சிரும். அதனால் நம்ம அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயம் வெங்காயம் நல்லா வதங்கினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நம்ம நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் இங்கே வதங்கிட்டு இருக்க டைமில் தக்காளி அரிஞ்சிக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கடையில் நல்லா ஒரே ஒரு பல்லு பூண்டு பெரிய பல்லாக இருந்துச்சு, நான் தட்டி போட்டுக்கலாம். கருவாட்டுக்கு வந்து கருவேப்பிலை மல்லி போட மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து கடுகு போட மாட்டாங்க அந்த வதங்குறதுக்கு. அப்புறம் தக்காளி. கருவாட்டில் வந்து எப்போதும் உப்பு கம்மியாக சேர்க்கணும், ஏன்னா உப்பாக இருக்கும்ல, அதனால். அப்புறம் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன்,
இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்கா?
மஞ்சத்தூள். இப்போது இதை நல்லா நம்ம மிளகாத்தூள் வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வந்து வதக்கிக்கலாம்.
இருபது வரைக்கும் இருக்குடா.
ஏன்னா எல்லாம் காரம் கம்மியாக சாப்பிடுவாங்க, அதனால் காரம் கம்மியாக போட்டுருப்பேன். இல்லைன்னா இன்னும் ஒரு ஸ்பூன் போட்டிருப்பேன் நான் வந்து. ஏன்னா கருவாடெலாம் வந்து நல்லா காரசாரமாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அதனால் இப்போது நல்லா வெந்துருச்சு. நல்லா நம்ம சுடு தண்ணியில் போட்டு நல்லா சாஃப்டாக இருக்கும் கருவாடு. போட்டு தண்ணியே தெளிக்க தேவையில்ல, தண்ணியும் ஊற்ற தேவையில்ல. நம்ம அந்த வெங்காயம் கருவாடு நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் வந்து நம்ம தண்ணி ஊற்றவே தேவையில்ல. இந்த வெங்காயம் தக்காளிலே வந்து நம்ம நல்லா சுருள சுருள வந்து நம்ம கிண்டிகிட்டே இருந்தால் போதும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி ஊற்றினா அது ஒரு மாதிரி குழம்பு மாதிரி சல சலன்னு ஆகிற மாதிரி இருக்கும். நம்ம இப்படி வந்து பண்ணிட்டா, ஓ இது ஓடுறனால வந்து சத்தமாக இருக்குது.
ஏன்னா நம்ம சுடு தண்ணியில் போட்டோம், பச்சை தண்ணியில் நல்லா இது பண்ணிட்டோம், தலையெல்லாம் கட் பண்ணிடணும். இது என்ன கருவாடுன்னு பார்த்தீங்கன்னா நெத்திலி மீன், நெத்திலி பொடி கருவாடு. பழைய சாதத்துக்கு சாதத்துக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ இது சிம்லேயே வச்சு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அதுங்களே அவங்க குடில் எவ்வளோ தூரம் செஞ்சுருக்காங்கன்னு பார்த்துட்டு வரலாம். மாமா வந்து செட் பண்ணிகிட்ருக்காங்க. சாதனா வந்து ஹெல்ப்புக்கு வச்சுட்டு மாமா வந்து செட் பண்ணிகிட்ருக்காங்க. ரியலாக இருக்கணுன்றதுக்காக குச்சியில் வச்சு செட் பண்ணிகிட்ருக்காங்க. மாமா என்ன குச்சி மாமா அது?
தெரியல, கீழே ஏதோ கிடந்துச்சு. கீழே ஏதோ செடி செடி இருக்கு, செடியை பிடிச்சி எடுத்துருவேன்.
கீழ ஏதோ குச்சி முளைச்சிருந்துச்சு, முளைச்சு.
ஒரு செடி முளைச்சதை எடுத்து வச்சு அதை வந்து மாமா வந்து செட் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரமாக யோசிச்சுட்டு இருந்தாங்க எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு. சாதனா மாமா வந்து ஓட்டை போடுறாங்க, சாதனா வந்து கம்மு வைக்கிறா.
ஆ அலங்கேர் இவ்ளோ நேரம் நான் கவனிக்கவே இல்லை. எப்படி உள்ள போயிட்டே இருக்கு.
ஆமாம், கம்மு போக போக குறையும்ல.
இது வந்து க்ளூ கன்னு.
அது கண்ணு
இந்த கம்மு
இது உள்ள உள்ள
கம்முன்னா கம்மு கம்மு நாட்டி போ.
அது அப்படியே போய்க்குமா?
அப்படி வச்சுக்கோ. அப்படியே போய்க்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆனோன்னு வச்சுக்கோங்க.
கடைசி கொஞ்சம்.
ஏய், சட்டை கிட்ட என்ன இருக்குது?
இந்தா.
என்ன இப்பதான் கோமணம் இருக்குது, அது அறுக்குது.
அம்மா வந்து இங்கே பக்கத்தில் மாடு நிற்கிது, அதனால் போய் அங்கே போய் அவங்கள்ட்ட கேட்டு வக்கீல் வாங்கிட்டு வந்துட்டாங்க.
ஒரு குடிலுக்கு வைக்க எடுத்துட்டு வாங்கன்னா ஒரு மாடு மேய்க்கிற வேலைக்கு போறாங்க.
வக்கீல்
இல்ல, நான் சொல்லிட்டு தான் எடுத்துட்டு வந்தேன். அந்த பொண்ணு வந்து அவங்க அவங்க பேரு பிரியங்காவா, சூப்பரா பேசுனாங்க. நான் போய் ரொம்ப நேரமா பேசிட்டு வந்துட்டேன். அவங்க ரொம்ப பிடிச்சிருக்குக்கா, வந்து ஃபோன் நம்பர்லாம் வாங்கிட்டு போங்க பேசுறேன்.
ஒரு வக்கீல் எடுக்க போயிட்டு அம்மா ஃப்ரெண்ட்ஸை பிடிச்சிட்டு.
ஆமா, அவங்க வயசு பொண்ணு தான், நல்லா பேசுனாங்க. நானும் பேசினேன். பேசிட்டு வந்துட்டேன். இருந்தாலும் வீட்டுல கொஞ்சம் பயமாவே இருந்துச்சு, என்னடா அது திட்டுவாங்களேன்னு நினைச்சேன், என்ன காணாமேன்னு. ஆனா அங்கிட்டு ஒரு நம்பிக்கை என்ன இருந்துச்சுன்னா, இப்ப வரைக்கும் வந்து ஷோகேஸ் பொம்மை ஒரு அரை மணி நேரத்துல இருக்கிறத ரெண்டு மணி நேரம் சூப்பரா பண்ணுவான், அதனால வெயிட் பண்ணி நேரம் இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு வந்தேன். அவங்கள்ட்ட சொல்லிட்டு வந்தேன், இன்னும் வேணும்னாலும் வந்து எடுத்துட்டு வரேன், வேணானாலும் பக்கத்துல கண்ணுக்குட்டி இருக்குது நான் போட்டுறேன் அப்படின்ட்டு. சரிங்கக்கா, உங்களுக்கு வேணும்னாலும் வாங்க, நாங்க உங்களுக்கு வந்து தரேன் அப்படின்னு சொன்னாங்க.
ஐயா அம்மா எங்கே போனாலும்
எங்களை வந்து குடிலுக்காக தர்றது நாங்க தான் புண்ணியம் பண்ணிருக்கணும், ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. இதை கொடுத்துட்டு
ஆ, அது என்ன மரத்துல ஏதாவது ஒரு மரத்துல வந்து மாங்காய் அப்புறம் கொடுக்காப்புளி இதெல்லாம் இருந்துச்சுன்னா எங்க அக்கா வந்து சந்திரமுகியா மாறிடுவாங்க.
காலை நவுத்துவாங்க.
இது தேங்காய் தேங்காய் வாங்க வாங்கன்றவாங்க.
அதாவது இல்லைங்கிறப்ப அமைதியா இருந்துக்கிறோம், இருக்கும்போது ஒரு ஆர்வமா அந்த இடத்துல ஒரு சுறுசுறுப்பா இருந்தாதான் நமக்கு வந்து நல்லா இருக்கும், கிடைக்கிற பொருள் கிடைக்கும். அப்ப எங்க மாமா
அம்மா தலையில வாயில கூட கவி எடுத்துட்டு வந்துருவாங்கன்னு சொல்லுவாங்க. எங்க அம்மாச்சி சொல்லுவாங்க.
அவங்க சொன்ன மாதிரி இல்ல, எங்க அம்மா வீட்டுல அப்ப நான் வந்து எல்லாமே எங்க அம்மா வீட்லயும் எங்க சித்தி, எங்க சித்தி என்னைக்குமே மறக்க கூடாது, அவங்க இறந்துட்டாங்க. ஆஹ் அவங்க வந்து எனக்கு கொடுத்துட்டு இருப்பாங்க பாரு. அப்ப எங்க அம்மாச்சி வந்து கொஞ்ச நாள் எங்க சித்தி வீட்லயும் கொஞ்ச நாள் எங்க அம்மா வீட்டுல இருப்பாங்க. அப்ப எங்க சித்தி வீட்டுல இருக்கப்ப எங்க அம்மாச்சி வந்து அதே மாதிரி எங்க அம்மாச்சி என்னை வளர்த்தவங்களையும் நான் என்னைக்கும் மறக்க கூடாது.
குச்சி வச்சுடா.
அவங்களும் வந்து என்ன செய்வாங்கன்னா, ரேஷன்ல கிடைக்கிறத ரேஷன் பொருள் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு மாசம் அந்த ஆயிரம் ரூபாய் பணம் வர்றத அப்ப எல்லாம் வந்து நூத்தம்பது ரூபாயில இருந்து வந்துச்சு. அவங்க இறக்கும் போது ஐநூறு ரூபாயில இருந்து ஆயிரம் ரூபாய் வந்துச்சு போல இருக்கு. அப்ப அந்த காசை எனக்காக வச்சிருப்பாங்க. அப்ப அவங்க வந்து சொல்லுவாங்க, ஆஹ் எங்க சித்தி வந்து கேட்கும், எல்லாம் இருக்கு, எல்லாம் மூட்டையா கட்டி இவ்வளவு பெரிய மூட்டை ஆயிரும், எப்படி எடுத்துட்டு போவா, நீ ஏதாவது கொஞ்சம் கொடுத்து விடுறியா, என்ன எடுத்துட்டு போற, நீ எப்படி நீ பை தூக்கிட்டு வர?
இந்த சைடு வாடா, அந்த சைடு வாடா, இப்படி படுத்துக்கோங்க.
அது உடனே எங்க அம்மா சொல்லுவாங்க, அவ பல்லுலயாவது கவ்விட்டு போயிருவாக்களா, நீ எப்படியாவது நீ கொஞ்சம் பொருளை கொடுத்துற அப்படின்னு.
நானா படுத்துறேன்.
அம்மாச்சி சொல்லுவாங்க.
இன்னமும் அதான் நாங்க சின்ன இவங்கெல்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க, அம்மாட்ட கொடுத்து விடுங்க பல்லையாவது கவ்விட்டு போயிரும் அப்படின்னுவாங்க.
எத்தனை கட்டப்பையா இருந்தாலும்
சாதனா போனா நான் கொண்டுட்டு வருவேன், எத்தனை மணியா இருந்தாலும் எவ்வளவு பொருளா இருந்தாலும் பையில போட்டு அடைச்சு குடுக்கறத வேணாம்னு சொல்லாம,
எங்க மூணு பேர்த்தையும் கூட்டிக்கிட்டு நான் மூணு கட்டப்பை நாலு கட்டப்பை.
ஏன்னா என்கிட்ட எதுவும் இருக்காதுங்க. அதனால நமக்கு இந்த பொருள் கிடைச்சா நமக்கு எவ்வளவு யூஸ் ஆகும் அப்படின்னு நினைச்சிட்டு வேணாம்னு சொல்லாம எங்க எங்க சித்தி நிறைய கொடுப்பாங்க. அதனால வந்து நான் ஐயோ போயிருமே அப்படிங்கிறதுனால வாங்க மாட்டேன். இப்போதைக்கு எடுத்துட்டு போவாங்க. நான் மறுபடியும் வேலைக்கு போகணும், அடுத்த மாசம் தான் போகணும். அதனால என்னன்னா கிடைக்கிறப்ப எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு பல்லுலையாவது கட்டி நவுத்தி ஏத்து வந்து வேகூர்ல போட்டுருவேன்.
உட்காரு. அதை எடுத்துட்டு போடா, எடுத்துட்டு வாடா.
இப்போ அவந்திகா அஷிதா
உட்காரு.
தெரியுமா?
இப்போதான் தூங்கி எந்திரிச்சிருக்காங்க.
நேற்று நான் அஞ்சு மணிக்கெல்லாம் முடிச்சுட்டேன். இன்னைக்கு நான் எத்தனை மணிக்கு முடிக்கிறேன்? எனக்கு தூக்கம் வந்துச்சு, நான் தூங்குறேன்.
இனிமேல் மாமா செட் பண்ணி முடிச்சுட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ கிச்சனில் வேலை முடிஞ்சிருச்சு. ஃபுல்லாக எல்லாத்தையுமே வந்துட்டு நான் வந்து தொடச்சி விட்டேன். நாங்கள் சாப்பிட்டு முடிச்சாச்சு. எல்லாருக்கும் பசி எடுத்துருச்சு வேலை பார்க்கவும். அதனால் நாங்கள் எல்லோரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாதனை வந்துட்டு நான் உட்காந்துட்டு எல்லா பாத்திரத்தையும் விளக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சாதனை வந்து எல்லா பாத்திரத்தையும் விளக்கிட்டு இருக்கா. அம்மா வந்து எல்லா இடத்தையும் கூட்டி குப்பையெல்லாம் அள்ளி எல்லாம் கொட்டிகிட்டு இருக்காங்க. இன்னும் ரஞ்சிதா அம்மாவுக்கும் ஹாய் ரஞ்சிதா அம்மாவும் சித்தியும் வந்து இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு வழியாக முடிச்சிட்டாங்க. இப்போ வந்துட்டு சாமியெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க.
செஞ்சது மாதிரி நீ வந்து இது பண்ணிட்டு இருக்க.
எல்லாம் செட் பண்ணிட்டாங்க.
உடஞ்சிரும்டா. ஐயோ பார்த்து.
கட்டில் வந்து சித்தி வந்து பெருசாக செஞ்சுட்டாங்க. அதனால வந்து கட்டில் வந்து கம்மி பண்ணிட்டு இருக்கா ரஞ்சிதம்மா. காலை வேலை எங்களுக்கு இப்படியே டைம் சரியாக போச்சு. ஆளாளுக்கு ஒரு வேலை. சாதனா பாத்திரம் விளக்குறா, நான் அடுப்பை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். அம்மா வந்து கூட்டுறாங்க. ரஞ்சித் அம்மாவும் சித்தியும் வந்துட்டு இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஹர்ஷிதா வந்து கிளாஸ் அட்டன் பண்ணிக்கிட்டு இருந்தா. அவந்திகா வந்து ரஞ்சித் அம்மாவும் அம்மாவும் என்ன சித்தி என்ன பண்ணுறாங்கன்னு சித்தி பார்த்துட்டு இருக்கா. இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா செம்ம வெயில்.
அம்மா கொஞ்சோண்டு கடுகு குடுமா, கொஞ்சம் போட்டு செடி வைக்க.
கடுகா நான் வந்தேன்.
ம்.
இன்னும் அடுத்து ஃபுல்லாக வீடை வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுவாங்க முடிச்சதுக்கப்புறம். ம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். காலை சாப்பாடு முடிஞ்சிச்சு. அடுத்து மதியான சமையல் இருக்கு.
கோழி போட்டோம், கோழி போட்டோம்,
கோழி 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 எங்க மூ?
கோழி போட்டோம்.
ஆ அங்கே இருக்கா. போய் போட்டு வாயா போயா. ஒரு தான் சேர் வந்து சமமாக கட் பண்ணிட்டாங்க.
கட்லு.
கட்லு.
சேரா.
சேரு.
ஆ
பொங்கலை பொங்கல்.
ஏசப்பா வச்சாச்சு.
ஏய் நல்லா இருக்கு வரேன்.
ம்
வர வர இரு. எல்லாரும் பார்வைக்காக வைக்கிறது.
மாமா கீழே இருந்து அழகா கல்லெல்லாம் எடுத்துட்டு வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணிட்டாங்க.
இந்த அந்த ஆட்டுக்குட்டியை வைய. இங்க பாரு, இது
ஆட்டு பண்ணையா அது?
ஆட்டு பண்ண இல்ல, இது குடில்
குடில் ஆட்டு கொட்டாய்.
ஆட்டுக்கொட்டை.
கொட்டகை.
ம் எவ்வளோ நீட்டாக இருக்கிறத வச்சு செஞ்சாச்சு.
கொஞ்சம் வெளியில இருக்கட்டும்டா, உள்ள இருந்தா தெரியல.
ம்.
இப்போ இதுல வந்து லைட் செட் பண்ணிடுவோம்.
ம் லைக் ஃபைனலாக நைட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இரு, லைட் பாரு.